நான் தையிட்டியிலிருந்து வாரேன். இப்ப இது வந்து முந்தி நடந்தது, முந்தின ஆட்சி பிறப்பு அபகரிச்சு இராணுவத்தால அரசாங்கத்தின் உதவியோட ஒரு பெரிய விகாரம் கட்டி இருக்கணும். அது தொடர்பா நாங்க ஆளுநர்கிட்டையும் போயிருக்கிறோம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தற்போதைய உறுப்பினர்கள்ட்டையும் போயிருக்கிறோம், முந்தின அரசாங்கத்திட்டையும் போயிருக்கிறோம், எல்லார்ட்டையும் போயிருக்கிறோம். அந்த காலத்துல எங்களுக்கு நீங்க ஆட்சிக்கு வந்த காலத்துல எங்களுக்கு சொல்லப்பட்ட பதில் வந்து இது முந்தைய அரசாங்கங்கள்ல இனவாதமாக செயற்பட்ட விடயம் தான் இது, ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் எமது ஆட்சியில் எதுவும் நடைபெற மாட்டாது என்று எங்களுக்கு வாக்குறுதிகள் தந்திருந்தீர்கள். ஆளுநரும் அறிக்கை எழுதுகிறார் எழுதுகிறார், இன்று வரையும் எழுதி முடியவில்லை. அப்படி இருக்கையில் நாங்கள் கடந்த 20ஆம் தேதி தாங்கள் யாருடைய ஆதரவும் இல்லாமல் தன்னிச்சையாக சென்று பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அவர்களை சந்தித்து அவர் எங்களுக்கு ஒரு சாதகமான பதிலை தந்து நாங்கள் நம்பிக்கையுடன் வந்து 2 இரவுகள் தூக்கம் கடந்த நிலையில் 22ஆம் தேதியோ 23ஆம் தேதி அங்கே இன்னொரு சட்டவிரோத கட்டடம் மிக கோலாகலமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இது தொடர்பாக தாங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? ஒரு பிரதேச செயலகம் சார்பாகவோ அல்லது இந்த பிரதேசத்தில இருந்து மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்ட தாங்களோ இது சம்பந்தமாக அறிந்திருக்கிறீர்களா? அல்ல இன்று வரையும் இது எனக்கு தெரியவில்லை என்ற பதில் தான் கூறப்போகிறீர்களா? அல்லது இது சம்பந்தமாக என்ன ஒரு நடவடிக்கை எந்த ஸ்டேஜில் நிற்குதுன்றதை இந்த இடத்துல மக்களுக்கு நீங்க தெரியப்படுத்த வேணும். மற்றது இது வந்து தனியாக ஒரு தனிப்பட்ட அந்த 16 காணிக்காரட்ட பிரச்சனையும் இல்லை. இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்பாக தான் நாங்கள் பார்க்கிறோம். இதை நாங்கள் தடுக்க தடுக்க செய்து கொண்டுதான் வாரீங்கள். நீங்களும் ஆதரவோ என்ற சந்தேகம் தான் எங்களுக்கு எழுகிறது. இப்ப இதுக்கு உடனடியாக ஒரு தீர்வு காண வேணும். எங்களுக்கு இது சம்பந்தமா தங்கள் பதில தர வேணும்.
உண்மையிலே நானும் அதால எனக்கும் தெரியும், அது உண்மையில பிள்ளை என்றும் எனக்கு தெரியும். ஏன் நீங்கள் அந்த காணி உரிமையாளர் சட்டத்தை நீதிமன்றத்தை நாட முடியாதுன்னு நான் கேட்கிறேன்.
எங்களுக்கு இந்த நாட்டில் நீதியிலேயோ சட்டத்திலேயோ எந்த நம்பிக்கையும் இல்லை. நீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்ட எத்தனையோ இது எதேச்சாதிகாரமாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கு. நாங்கள் குருந்தூர் மலையை உதாரணமாக பார்க்கலாம். கட்டடம் மேலதிகமாக கட்டக்கூடாதுன்னு சொல்லி தீர்ப்பு வழங்கின பிறகும் கட்டி எழுப்பி தான் இருக்கிறார்கள். நாங்கள் சட்டத்தின்பால் அந்த பிரச்சனையை விட்டு விட்டால் நாங்கள் பொது வழியில கதைக்க இயலாது. அதை விடுத்து நீங்களே இதை மற்ற பக்கமாக பார்க்கக்கூடாது. சம்பந்தப்பட்ட பௌத்த பிக்குவோ புத்த சாசன அமைச்சால எங்களுக்கு எதிராக வழக்கு தொடருங்கள். நாங்கள் பொய் பிரச்சாரங்கள் செய்கிறோம், எங்களுக்கு உள்ள போடுங்கள். ஏன் போடவில்லை? அப்படி உங்கள் பக்கத்தில் உறுதிகளோ எந்த ஆவணங்களோ இல்லை என்று உங்களுக்கு நிச்சயமாக தெரிந்தும் வழக்கு தொடர கோருகிறார்கள் என்றால் உங்களுக்கு வடிவாக தெரியும். அந்த இடத்துல ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரைக்குள்ள நீங்க உங்களை அதிகார துஷ்பிரயோகங்களை பயன்படுத்தி உங்களுக்கு சார்பாக சட்டத்தை மாற்றலாம் என்ற ஒரு நம்பிக்கையில தான் நீங்க எங்களை வழக்கு கூப்பிடுறீங்க. ஏன்னா உங்களிடத்துல எந்த ஒரு ஆவணங்களும் இல்லை. எங்கள்கிட்ட உறுதி இருக்கு. அதை ஏன் நாங்க நீதிமன்றம் போகணும்? பிரதேச செயலகத்தில் இருக்கு, கச்சேரியில் இருக்கு, தோம்பில் இருந்து சகல ஆவணங்களும் இருக்குது. அந்த ஆவணங்களை எடுத்து பாருங்கள். காணி அமைச்சினோட இந்த பிரச்சனையை தீருங்கள். அதைத்தான் நாங்க கேட்டுக்கொள்றோம்.
இப்போ இதில் வந்து இந்த ஒருங்கிணைப்பு குழு இந்த தொகுதியின் அபிவிருத்தி சம்பந்தமாக கதைக்கத்தான். இது உண்மையில சட்டவிரோதம் அமைக்கப்பட்டிருந்தால் அதை எடுக்க வேண்டிய அரசாங்கம், அந்த ஆளுநர் அவையெல்லாம் இதை அந்த மட்டத்தில் இதை உருவாக்கணும். நான் இந்த இதை நாங்கள் அறிக்கை அனுப்பலாம். ஆனால் அந்த அறிக்கை எவ்வளவு தூரம் அது அவர்கள் அதுக்கு பதிலளிப்பார்கள் தெரியாதபடியால் நீங்கள் இதை ஆளுநர் மற்ற அமைச்சர் மட்டத்தில் தான் இதை கொண்டு வரது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
தடையா இருக்கிறது இந்த ஆக்கிரமிப்புகள் தான். இப்ப மக்கள் வந்து அதை சூழ உள்ள பிரதேசங்கள்ல கூட குடியமர்றதுக்கு பயம். ஏன்னா முழுக்க ராணுவம் அந்த இடத்துல. அந்த பெரிய விகாரை ஒரு ஆக்கிரமிப்பு நடக்க அந்த இடத்துல வந்து மக்கள் குடியேற மாட்டாங்க. குடியமர்ந்தா தான் அதுக்கு அடுத்த கட்டம் தான் அபிவிருத்தி.
நாங்கள் இது தொடர்பாக
அந்த அபிவிருத்திக்கு தடையா இருக்கிறது இப்படியான சட்டவிரோத கட்டடங்கள். இது வந்து நேரடியாக பிரதேச செயலகம் தலையிட வேண்டிய ஒன்று.
இது நாங்கள் தொடர்பாக எங்களது
அதாவது சாமானிய மகனுக்கு ஒரு சட்டம், ஜனாதிபதிக்கு ஒரு சட்டம் என்று இலங்கையில் இல்லை. சகலருக்கும் ஒரே சட்டம். ஒரு காணி ஒன்று பிரச்சனை நடக்குதென்றால் போலீசாரின் கடமை என்ன?
உண்மையில காணி
காணி பிரச்சனை நடக்குதென்றால் நான் விடயத்தையே நானே சொல்லுகின்றேன். பிரச்சனை நடக்குதென்றால் இருவரையும் கூப்பிட வேண்டும், இருவரும் அந்த இடத்தில் நிற்காதீர்கள், இருவரும் வெளியேற வேண்டும் என்று சொல்லுவதுதான் போலீசாரின் கடமை. இல்லையோ இருவரும் மீண்டும் பிரச்சனையை ஆரம்பித்தால் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டியது போலீசாரின் கடமை. இந்த போலீசார் தையிட்டி விகாரை சம்பந்தமான இடத்தில் ஒரு பக்க சார்பாக வந்து நின்று அந்த தங்களுடைய சொந்த காணிக்கு உரிமை கொண்டாடுகின்ற மக்களை விரட்டி அடிக்கிறதே குறிக்கோளாக இருக்கிறதாக இருந்தால் இவர்கள் போலீசா அல்ல புலிசா? ஏனென்று கேட்டால் இந்த மக்களை திரட்டி அடிப்பதும் அந்த சட்டவிரோத விகாரையை கட்டுவதற்கு ஆவணம், அதாவது சட்டவிரோத விகாரை அதை கட்டுவதற்கு ஆவணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால இந்த போலீசார் முதல் தங்களுடைய சட்டம் என்ன இருக்குது என்பதை கட்டாயம் பார்க்க வேண்டும். மற்றது ஒருவர் அறிவித்த பட்சத்தில் தான் இங்கே பிரச்சனை நடக்குது என்று செல்ல வேண்டும். இல்லையோ தெரிந்து போறதாக இருந்தால் நான் எனக்கு 54 வயது, இந்த போலீசார் எங்குமே பிரச்சனை நடக்கிற இடத்துக்கு முன்னுக்கு போனதே கிடையாது. ஆனால் இவர்கள் மக்கள் அங்கே போகும் முன்னமே அவர்கள் சென்று விடுவார்கள். ஆகையால முதல் சட்டம் ஒழுங்கு எல்லாத்தையும் சீர் செய்கிறது போலீசார் சரியாக நடைபெற வேண்டும். அந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள்.
தையிட்டு விகார தொடர்பாக 2019ஆம் ஆண்டு சபையில் ஒரு தீர்வு வளர்ந்திருக்கு. அன்றைக்கே சட்ட நடவடிக்கை எடுக்கணும். மற்றது பிரதேச சபையில் இருக்கிற பிழை என்னென்றால் நிறைய அத்துமீறின கட்டடங்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கவே இல்லை. தற்பொழுது செயலாளர் இருக்க மட்டும்தான் அந்த சட்டவிரோத கட்டடங்கள் எடுத்திருந்தா இவ்வளவு பிரச்சனை இங்கே வர்றதுக்கு வாய்ப்பில்லை. மற்ற
கண்ணீரோடும் கம்பலையோடும் பிறந்த நாட்டிலே அகதிகளாக இன்றும் வாழ்கின்ற ஒரு விடயம். அன்றைய அரசாங்கத்தாலே விமான நிலைய விஸ்தரிப்புக்காக 804 பேர்களுடைய காணிகள் இலங்கை அரச சட்டப்படி சூகரித்து கையகப்படுத்தினார்கள்.
ஓ சரி வந்துடும்.
அன்றைய தினமே பிரதேச செயலகத்திலே அவர்களுக்குரிய நட்ட ஈடுகளை கொடுப்போம் என்கின்ற ஒரு விண்ணப்ப படிவத்தை தந்து எல்லாரும் அதை நிரப்பி கொடுத்திருந்தோம்.
கடையை தந்துட்டு போங்க, நான் பார்க்குறேன். வருவார், அவரையும் போக சொல்லுவேன்.
அதன் பின்னர் பல வகையிலும் பல முறை நாம் இங்கு அழைக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டோம்.
சரி நீங்கள் போங்க பாப்போம்.
பின்னர் மதிப்புக்குரிய தற்போதைய ஆளுநர் அரச அதிபராக இருந்த பொழுது சுரேன் ராகவன் ஆளுநராக இருந்தார். யாழிலே நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நான் அவர்களுக்குரிய நட்டஈட்டை பெற்றுத்தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டிருந்தேன். அன்றைய தினம் ஆளுநர் சுரேன் ராகவன் அவர்கள் உடனடியாக அதற்கு ஓம் என்று சொல்லி அதற்குரிய விவரங்களை கொண்டு வாருங்கள், முதலில் ஒரு 200 பேர்களை கொண்டாருங்கள், அவர்களுக்கு கொடுப்போம், மிகுதியாக வரும்போது வர வர கொடுப்போம் என்று உறுதிமொழி அளித்ததை அடுத்து நான் அதற்குரிய விவரங்களை எடுத்திருந்தேன். ஆனால் ஏனோ தானோ என்றிருந்த எங்களுடைய அரசியல்வாதிகளால் அவர்கள் அந்த 804 பேர்களுடைய விடயங்களையும் பிச்சைக்காரனுடைய புண்ணாக பார்த்தார்கள். இன்று வரை அதற்குரிய நஷ்டஈடு கிடைக்கவில்லை. அதன் பின்னர் நான் மதிப்புக்குரிய அன்றைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை நேரிலே சந்தித்து இவற்றை பெற்றுக் கொடுப்பதற்கு உதவுமாறு கேட்டிருந்தேன். அவர்களாலும் அதனை நிறைவேற்ற முடியவில்லை. அதன் பின்னர் இன்றைய அரசாங்கம் வந்த பின்னர் மதிப்புக்குரிய டாக்டர் பவானந்தராஜா அவர்களிடம் யாழ்ப்பாணத்தில் வைத்து நாங்கள் அதற்குரிய ஒரு விண்ணப்பத்தை கொடுத்திருந்தோம். எந்த பதிலும் இல்லை. உங்களுக்கு இது நான் சொல்கின்றது விளங்குதா என்கிறது தெரியவில்லை. இது 40 வருட பிரச்சனை. நாங்கள் எத்தனையோ பிரச்சனைகளை பற்றி இப்பொழுது கதைக்கிறோம். இது ஆரம்பத்திலே நாங்கள் வெளியேற்றின உடனே முதல் முதலாக இலங்கையிலே 55 ரூபாய்க்கு நிவாரணப் பொருட்களை எடுத்தவர்கள் நாங்கள். அப்பொழுதுதான் எங்களுக்கு தெரியும் எங்களுடைய நாட்டிலே நஷ்ட ஈடாக நிவாரணம் தருவார்கள் என்று. அன்றிலிருந்து நிவாரணத்திலேயே வாழ்ந்தோம். இன்றைக்கு 35 வருடங்கள் 36 வருடங்கள் பிறகு வசாவிளான் சந்தி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது.
நாங்கள் இந்த ஜனாதிபதி election உக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய கௌரவ அமைச்சர் அவர்களையும் மற்றது எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாங்கள் கூட்டிக் கொண்டு எங்களுடைய காணிகளை காட்டினாங்கள். அவர்கள் இதை விடுவித்து தருவதாக எங்களுக்கு உறுதிமொழி அளித்திருக்கின்றார். எனவே மிக விரைவிலே எங்களுடைய காணிகள் விடுவித்து தர வேண்டும்.
நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். கடிதங்கள் போட்டிருக்கிறோம். விரும்பினவைக்கு
சட்டப்படி சுவீகரிக்கப்பட்ட காணிகள்.
ஐயா, சட்டப்படி காணி சுவீகரிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இவருக்கு விஷயம் தெரியும்.
உங்களை காணி
உமக்கு நட்டணும்னா உம்மட காணிக்கு மாத்திரம் பெற்றுக் கொள்ளுங்க. ஸோ தேவையில்லாமல் எங்கட காணிகளுக்கு நட்டப்படுவர்கள் நீங்கள் ஆள் இல்லை.
இது தொடர்பாக நாங்கள் மேலதிக நடவடிக்கை எடுத்து.
தயவு செய்து நாங்கள் கதைக்கிறத கேட்டுட்டு பேருந்து கதையுங்கள். 90ஆம் ஆண்டு 90ஆம் ஆண்டு என்று சொல்கிறார்கள். அதெல்லாம் உண்மை. 86ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 13ஆம் தேதி 4 உயிர்களை காவு கொண்டு மயிலிட்டி வடக்கு பகுதியில் 4 உயிர்களை காவு கொண்டு மக்களை ஓட வைத்த நாள் கடந்த 13ஆம் தேதி 40 வருடம் பூர்த்தியாகிவிட்டது. இன்று 41வது வருடத்தில் தான் நாங்கள் எத்தனையோ ஆண்டுகளாக இந்த பக்கத்தில் ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடக்காதாலும் நீண்டகால இடைவெளிக்கு பிறகு இன்று சந்திக்கிறோம். அன்று ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சொன்னார்கள், ஒரு குடி காணியும் சுவீகரிக்க விட மாட்டோம். இறுதியில் இன்று வரைக்கும் அந்த காணிகளுக்கு ஒரு முடிவும் இல்லை. நாங்கள் கேட்பது அன்று தொடக்கம் அந்த 40 வருடம் இவமாக வெளியிலே இருக்கிற மக்களை இருத்த வேண்டும். அவர்களுடைய காணி இராணுவம் தோட்டம் செய்து நான் கடந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் மாவட்ட செயலகத்தில் ஜனாதிபதிக்கும் கடிதம் கொடுத்தேன். அதுக்கு முதலும் கடிதம் கொடுத்தேன். ஆனால் இந்த காணி விஷயமாக கொடுத்ததற்கு இதுவரைக்கும் பதில் இல்லை. ஆலயம் சம்பந்தமாக ஒரு கடிதம் அனுப்பினேன். அதற்கு மாவட்ட செயலாளருக்கு கடிதம் அனுப்பி அதன் பிரதியை எனக்கு ஜனாதிபதி செயலகத்திலிருந்து வந்திருக்கிறது. திரும்பவும் மாவட்ட செயலாளர் அதற்கான பதிலை அனுப்பும் பொழுதும் எங்களுக்கு பிரதியை அனுப்பியிருக்கிறார். இது நீண்ட காலமாக இழுபட்டு கொண்டு போகுது. இதை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராகிய நீங்கள் அந்த இடத்தில் அவர்களுடன் கதைத்து இதை முற்று முழுதாக விடுவிக்க வேண்டும். இதில் பிரச்சனை என்னென்றால், நாங்கள் 46 மயிலிட்டி வடக்கு, ஆனால் 48ஐயும் நாங்கள் கதைக்க வேண்டியிருக்கு. காரணம் என்னென்றால், நாங்கள் இடம்பெயர்க்க 47க்கு 46க்கு இருந்த 50 குடும்பங்களையும் எங்களுடைய ஆலயத்தையும் 48க்குள்ள மாற்றி விட்டார்கள். இப்போ 48க்குள் தான் எங்களுடைய ஆலயமும் மக்கள் இருக்க இருந்த மக்கள் அங்கால போயிருக்கிறார்கள். ஆகவே ரெண்டும் பிணைப்புப்பட்ட டிவிஷன்கள். ஆகவே நான் சொல்கிறேன், இந்த 48, 46, 51 இது மூன்றும் நிச்சயமாக விட வேண்டிய இடங்கள். நான் சொல்வது என்னென்றால், நான் இங்கே பிரதிநிதி செயலாளர் அவர்களுக்கு இவர் கடிதம் எழுதி கொடுத்தேன். எங்களை இராணுவ தளபதியையும் விமானப்படை தளபதியை நேர சந்திக்க வைக்க சொல்லி அவர்கள் மாவட்ட செயலாளருக்கு கடிதத்தை எழுதி அனுப்பிவிட்டு எங்களுக்கு அதன் பிரதியை அனுப்பினார்கள். ஆனால் மாவட்ட செயலாளரும் இதுவரையில் அது சம்பந்தமாக எதுவும் நடக்கவில்லை. நான் கேட்கிறது இன்று அவர்களையும் சரி உங்களையும் சரி, உங்களுக்கு அங்கே ஒரு 50 பிறப்பு காணி இருக்கென்று வச்சுக்கொண்டு இன்னைக்கு பாருங்கள், ஒரு நிமிடம் நினைத்து பாருங்கள். அதே போல நான் கேட்கிறேன், அந்த கொமாண்டரை வேட்டை நாங்கள் கேட்க இருக்கிறது இதுதான். இது உங்களுடைய பிரதேசம். இன்னொரு இராணுவம் வந்து அதை கைப்பற்றி இருக்குது. 40 ஆண்டுகளாச்சு. என்ன செய்வீர்கள் என்று திருப்பி அவர்களிடம் கேட்பதற்காகத்தான் நாங்கள் அவர்களை எங்களிடம் சந்திக்குமாறு கேட்டிருந்தோம். ஆனால் அது மட்டுமல்ல, நீங்கள் இன்று பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், பிரதேச செயலாளராக இருக்கலாம், மாவட்ட செயலாளராக இருக்கலாம், எங்களிடத்துக்கு வர வேண்டும்.
சரி, நாங்கள் இதை பற்றி
முதல் வந்து அந்த இடத்தை பார்க்க வேண்டும்.
நான் வந்து பார்ப்போம், ஒரு நாளைக்கு உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ண பார்த்துருக்குறேன், பார்ப்போம்.
அடுத்தது என்னென்றால், யுத்தம் தொடங்க முன்னால் நாங்கள் மயிலட்டியில சொந்த இடத்துல இருந்த காலத்தில் 140 ஹெக்டர் நிலப்பரப்பில் தான் விமான நிலையம் இயங்கியது. ஆனால் விமான நிலையம் இயங்கும் பொழுதும் அதில் 140 அரைவாசியும் ஃப்ரீயாக காடுகளாகத்தான் இருந்தது. ஏன் நாங்கள் அந்த ஓடுபாதையால் தான் குறுக்க நடந்து போய் பள்ளிக்கூடம் படித்த நாங்கள் சேர்ந்து திரும்ப மாலை நேரம் எல்லாம் எங்களோட கால்நடைகள் எல்லாம் அந்த விமான நிலைய தான் நின்றது. இதெல்லாம் பழைய சரித்திரம். அந்த நேரம் எங்களை கேட்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. இப்போ இன்றைக்கு அந்த பக்கம் போகிறதுக்கு இடமில்லை. 17ஆம் ஆண்டு எங்களுடைய ஆலயத்தை பார்க்கறதுக்காக ஒரு அனுமதி கேட்டேன். இராணுவம் கூட்டிக் கொண்டே தாங்கள் அதுக்கு போக முடியாது, அது விமானப்படையின் ஏரியா, நீங்கள் அவையோடு கொண்டு விட்டுட்டார்கள். நாங்கள் விமானப்படைக்கு கடிதத்தை அனுப்பினோம். அவர்கள் கேட்டார்கள், ஏன் எங்களுக்கு எழுதுனீங்க? நான் சொன்னேன், எங்களை கோயிலை பிடிச்சி வச்சுக்கிறீங்களோ அதுக்காக தான் எழுதினார். பேர்ந்தவர்கள் கொழும்பில் ஒரு விலாசத்தை தந்தார்கள். அந்த விலாசத்துக்கு எழுதி தொடர்பு கொண்டு நாங்கள் 7 பேர் கோயிலை போய் பார்க்க வேண்டும் போனோம். ஆனால் கோயில் இல்லை. சண்டேஸ்வரர் பரிகாரமும் முருகன் பரிகாரமும் கிடக்கு, கொடிமரமும் இல்லை, தூவி இல்லை, மூலஸ்தானம் இல்லை, தேர் இல்லை, தேர் கொட்டகை இல்லை, எல்லாம் தரைமட்டம். ஆகவே இந்த கோயில் உடனடியாக விடுவிக்கிறதுக்கு வழி செய்ய வேண்டிய நீங்கள் பொறுப்பு. உங்களை நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்போம். நீங்கள் எங்களிடத்துக்கு வாருங்கள், முதல் வந்து அந்த இடத்தை பாருங்கள். இன்றைக்கு 140 ஹெக்டேர் இயங்கி அரைவாசி நிலம் ஃப்ரீயாக இருந்த இடத்துல இப்போ 261 ஹெக்டரை மேலதிகமாக எடுக்கிறார்கள். அப்போ இது எதற்காக?
இது அங்கே மாத்தளன் விமான நிலையத்தில் இடத்தை மாற்றி கட்டினார்கள். ஏன் அது சிங்கள மக்கள் பிரதேசம், இது தமிழ் மக்களுடைய பிரதேசம். இது 40 ஆண்டுகளாக கேட்பதற்கு ஆட்கள் இல்லை.
சரி சரி.
இப்போ வேற வீதியனும் புத்தர் முழுசா புத்தராயும் புத்த வீதியனும் வந்தோம். தம்பா தம்பி வீதியன் அது பேரே அப்படியே இருக்கும். மற்ற மயிலிட்டி வீதியை வசாவிளான் வீதியன்னு முன்ன ராவசாளர் வச்சார். எத்தனை நேரம் சொன்னால் கேட்க இல்லை. மற்ற போன முறை சில பிரச்சனைகள் சொன்னா அதை இவ தீர்க்க இல்லை. மின்சார சபை வயர் எங்கட விதேசத்தில் வந்து பாதுகாப்பு அடிச்சு சாட்டு பண்ணிட்டு.
எங்களோட நாட்டை முன்னோக்கியோ அல்லது அபிவிருத்தி நோக்கியோ கொண்டு செல்லுமோன்னு சொல்றது சந்தேகமாக தான் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் எங்களோட ஊருக்கு போவோமோ, நாங்கள் மீள குடியேறி போட்டு எங்களோட உயிரை கைவிடுவோமோன்னு சொல்லி 85-90 வயது வரைக்கும் இருந்த மக்கள் வயதுவர்கள் வந்து உயிரை விட்டு கொண்டிருக்கணும். இன்னும் ஒரு சிலர் தங்களோட உயிரை கையில பிடிச்சு கொண்டிருக்கிறோம். எங்களோட ஊருக்கு போய் நாங்கள் எங்களோட சுடலையில வேக வேணும், எங்களோட சவுக்காலையில் எங்களை தாக்க வேணும். இதை எதையுமே எந்த அரசாங்கமும் கணக்கெடுக்காம இருக்கணும். ஐயா, நீங்களாவது பயன்படுத்தாத நிலங்களை விடுகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. மற்றது இந்த தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தால் இப்போ முன்னுக்கு காட்டப்பட்டிருந்த அந்த தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தின் மேப், அந்த விடுபடாத காணியின் மேப்பில் அந்த J248 பகுதியை பலாலி விமானத்தள நிலையம் அந்த பகுதி என்று சொல்லி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. 2 மாதத்துக்கு முதலே நாங்கள் பார்த்தது, இன்றைக்கு அதில் காட்டியிருந்த நீங்கள் அதை நீங்கள் பிரதேச செயலகமே பலாலி விமான தளத்துக்குரிய காணி என்று காட்டிக்கல, அப்புறம் அப்படியே எவிடன்ஸ் வைஸாக அப்படியே போய்கொண்டிருக்கும். அது குறிப்பாக மக்களின் காணி. இது தொடர்பாக 2-3 பிரதிகளும் இதில் வந்திருக்கிறோம். அது வந்து குறிப்பாக மக்களின் காணி. நீங்கள் அதை பிரதேச அதாவது விமான தளத்துக்குரிய காணியை மட்டும் விமான தளம் என்று மேப்பில் காட்டி போட்டு மற்றதை மக்கள் காணி என்றதை காட்டுங்க. தயவு செய்து அதை நீங்கள் தவறாக செய்திருந்தால் திருத்தி அமைங்க.